வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அலமேலு அம்மாளின் வேஷத்தை கலைத்து விட்டுத்தான் வேறு வேலை பார்க்கிறது என்று துணிந்த ஜானா சனிக்கிழமை அன்று காலையில் சந்தானத்துடன் சேர்ந்து காப்பி சாப்பிட்ட பின் அலமேலு அம்மாள் எதிர்பாராத விதமாக வந்து நின்றபோது அவளிடம் என்னென்ன கேட்க வேண்டும், எப்படி எப்படி கேட்க வேண்டும் என்பதையெல்லாம் தயார் செய்து கொண்டாள். பாகீரதியும் வந்திருந்தவளும் சமையலறையிலேயே இருந்ததால் அவர்கள் கூடத்துக்கு வரட்டும் என்று ஜானா காத்திருந்தாள். கமலா என்ன நடக்கப் போகிறது என்று ஆர்வமாக தன் காதுகளை தீட்டிக்கொண்டு நிற்க, சீதா தனக்கே உரித்தான சாந்தத்துடனும் பொறுமையுடனும் தங்கையிடம் கெஞ்சி கொண்டிருந்தாள். ஜானா, நேற்று ராத்திரி தான் நாம் ஒருத்தருமே சாப்பிடல. அம்மாவும் ஏதோ துக்கத்திலோ கோபத்திலோ தரக்குறைவா சந்தானத்திடம் பேசிவிட்டாள். இப்போ மறுபடியும் நீ ஆரம்பிச்சா என்னென்ன விபரீதங்கள் உண்டாகுமோ என்று எனக்கு பயமா இருக்கு என்றாள். அக்கா, உனக்கு ஒன்றும் தெரியாது. முகமலர பார்க்கிறவர்களெல்லாம் நம்புறவள் அம்மா. இந்த அம்மா அலமேலு மாமியை தெய்வம் மாதிரி கொண்டாடி கொண்டாடி அவ அவ மனசுல பதிந்து விட்டாள். அது போதாததுக்கு உன்னையும் ஒரு மாதிரி வசப்படுத்தி விட்டா. அதுக்கு இனிமேல என்ன செய்ய முடியும்? சித்ரா பொய் சொல்ற பெண் இல்லைன்னு எனக்கு நிச்சயமா தெரியும். அதுவும் இல்லாம அவ ஏன் அனாவசியமா இந்த மாமியை பத்தி அவதூறா பேசணும்? நன்னா யோசிச்சுப்பார். இவ புருஷன் வீடு வாசல்ல தரகு நடத்துற மாதிரி இவள் வரன்கள்ல நடத்துறா. நடத்திட்டு போகட்டும், உனக்கு என்ன நஷ்டம் அதுல? ஐயோ அக்கா, உனக்கு உலகமே புரியாதா? நம்ம வீட்டிலும் அவள் தன் வியாபாரத்தை தான் நடத்துகிறான்னு நான் சொல்றேன். அம்மா கிட்ட பிரதி உபகாரமா இதுவரையில காலனா கூட கேட்கல. இது உனக்கு தெரியுமா? இன்னுமே கேட்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? கேட்டா இல்லைன்னு நானே அடிச்சு சொல்றேன், போதுமா? அக்கா, நான் உன்னை விட நாலு வயசு சின்னவள்ங்கிறத மறந்துட்டேன்னு நினைக்காத. நாளைக்கு மனையில உட்காரணும்னு இருக்கிறப்போ, அதுவும் வெளியூர்ல கல்யாணம் நடக்கிறதுங்கிற நிலையில இவ திடீர்னு நூறை கொண்டா இருநூறை கொண்டான்னு பிடிவாதம் பிடிச்சா அப்ப என்ன செய்வ நீ? தரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? ஜானா, உன் கற்பனை கொஞ்சம் அதிகமாகவே ஓடுறது. அலமேலு மாமி அப்படியெல்லாம் வழிப்பறி செய்கிற கூட்டம் இல்லை. அவள் பேசி முடிக்கவும் அலமேலு அம்மாள் அங்கே பாகீரதி பின்தொடர வரவும் சரியாக இருந்தது. யாருக்கு யார் ஜானா சர்டிபிகேட் கொடுக்கிறார்கள் என்று அலமேலு கேட்டுவிட்டு சிரித்தாள். அக்கா உங்களுக்கு கொடுக்கிறாள். நீங்கள் ரொம்ப நல்லவளாம், உபகாரியாம். ஜானாவின் ஸ்தாயி மாறியது. பின்னால் இருந்து கொண்டே பற்களை கடித்தும் கண்ணை காட்டியும் சமிஞ்சையால் தன்னை அடக்கும் அம்மாவை லட்சியம் செய்யாமல் ஜானா சொல்லிவிட்டு சிரித்தாள். அவள் சீதா, சீதான்னு பேரு அவளுக்குத்தான் பொருத்தம். ஜானா வேறு விதம் என்று அலமேலு சொல்லாமல் சுட்டி காட்டினாள். ராமாயணத்துல சீதாவும் ஜானகியும் ஒண்ணுதான் மாமி. இப்போது கமலா சிரித்தாள்.
பேரு ஒன்னா இருந்தால் போதுமா? அது அது கற்றுக்கொள்றதுலையும் இருக்கும் இல்லையோ? சரிம்மா, நான் வரேன். சீதா, இன்னும் கொஞ்ச நாள் பொறு, ஜமாய்த்து விடுவோம் உன் கல்யாணத்தை. அலமேலு மெதுவாக நகர்ந்தாள். கமலா, அக்கா மாமிக்கு குங்குமம் கொடே என்றாள். ஜானா, கொஞ்சம் இரு அக்கா என்று சொல்லிவிட்டு, மாமி நான் ஒரு செய்தி கேட்டேன், அது பொய்யா உண்மையான்னு உங்களுக்குத்தான் தெரியும் என்று நிறுத்தினாள். எல்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம், இப்போ ஏன் தொந்தரவு செய்கிற மாமிய என்று பாகீரதி கடிந்து கொண்டாள். தன் அறையில் இருந்தபடி கூடத்தில் நடப்பதை கேட்டுக்கொண்டிருக்கும் சந்தானம் அப்போது அவளுடைய மனத்துக்கு வேம்பாக இருந்தான். சந்தானம் சொல்லிக் கொடுத்து தான் இந்த பெண் ஜானா இப்படி தலைவிரித்து ஆடுகிறாளோ என்று எண்ணினாள் பாகீரதி. குங்குமச்சிமிழை கையில் எடுத்துக்கொண்டு வந்த சீதா அதை அவசரப்பட்டு கொண்டு நீட்டாமல் இருக்க ஜானா அதை பறித்து கொண்டு அலமேலு பக்கம் திரும்பினாள். என்ன பாகீரதி, உன் பெண் என்னவோ கேட்கிறாளே, என்ன செய்தி? அது எனக்குத்தான் சொல்ல தெரியும் மாமி. என்னது? உங்களுக்கு புரசைவாக்கத்துல கல்யாணராமன் வீட்டார தெரியும் இல்லையா? ஆமா, அவருடைய சம்சாரத்துக்கு கூட. அதுதான் பர்வத மாமி தெரியும், சொல்லு. அவள் தங்கைக்கு ரயில்வேல வேலையாக இருக்கிறாளே, அவளுக்கு நீங்க தானே கல்யாணம் நிச்சயம் பண்ணி கொடுத்தீர்கள்? ஆமா, நானே தான். விசாலத்துக்கு தானே சொல்றேன் நீ. ஆனா கடைசியில நடக்காம போயிடுத்து. ஜானா திடீரென்று குரலை மாற்றினாள். ஏமாமி நடக்காம போச்சு? அதை யார் கண்டார்கள்? பிள்ளைக்கு ஒரு காது முழு செவிடாமே. அது எனக்கு தெரியாது. அது தெரியாமலா விசாலத்து வீட்டாரிடம் அந்த பிள்ளைக்காக நடக்காத நடையெல்லாம் நடந்தீர்கள்? அது போகட்டும், அந்த கல்யாணம் நடக்கணுமானால் இருநூறு ரூபாய் உங்களுக்கு உடனடியாக தரணும்னு சொன்னீர்களாமே. அடுத்த கணமே அலமேலு மாமிக்கு அழுகை வந்தது. பார்த்தாயடி பாகீரதி, நான் என்னமோ என் உடம்பால உழைச்சு நல்லவர்களுக்கு நாலு செய்யணும்னு போனா இந்த மாதிரி அபாண்டமெல்லாம் காதுல விழருது. நான் என்ன சத்தியம் பண்ணி கொடுத்தாலும் யாரடி நம்புவா என் வார்த்தைய? அவளுடைய கண்களிலிருந்து இப்பொழுது தாரை தாரையாக நீர் கொட்டியது. பாகீரதி பதைபதைத்து போனாள். சீதா திகைத்தாள். ஜானா தன்னுடைய குற்றச்சாட்டுக்கு அலமேலு கோபமாகத்தான் பதிலளிப்பாள் என்று எதிர்பார்த்தாள். கோபத்துக்கு ஆனால் அடுத்த கணமே இதெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் சில ஸ்திரீகளால் வரவழைக்க முடிந்த அழுகை என்று அவளுக்கு பட்டது. நீங்க அழறத பார்த்தா எனக்கும் வருத்தமாத்தான் இருக்கு மாமி. ஆனா அந்த பர்வத மாமியின் பெண் சித்ரா இருக்காளே, அவ என்னுடைய சிநேகிதி. அவர்கள் யாரும் பொய் சொல்ல மாட்டார்கள். இது எப்போ, எங்கே, என்னைக்கு, எத்தனை மணிக்கு நடந்ததுங்கிற விவரங்களை எல்லாம் சொல்லட்டுமா? கேட்கிறீர்களா?
நிறுத்தி நிதானமாக கோவையாக ஜானா சவால் விடுத்தாள். அந்த சவாலை ஏற்க முடியாமல் அலமேலு, பாகீரதி நான் வரேம்மா, ஏதோ ஸ்நேக தர்மத்துக்கு நான் என் தலையில இழுத்து போட்டுண்டேன், அது என் முட்டாள்தனம். உன் பெண் நல்ல பாடமா கற்றுக் கொடுத்துட்டா. இனிமே நீங்களே இந்த கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் வேணுமானால் செய்து கொள்ளுங்கள். என் அண்ணா பிள்ளைகிட்டையும் நீயே பார்த்துக்கொடான்னு சொல்லிடுறேன் என்று கம்மிய குரலில் விசும்பலுக்கும் விக்கலுக்கும் இடையே கூறினாள். பாகீரதியும் சீதாவும் வாய் திறவாமல் நிற்கவே அலமேலம்மாள், யார் போதனையில இந்த பெண் இப்படியெல்லாம் என்னை இந்த வயசுல நிறுத்தி வச்சு அடிக்கிறதோ, என் தலையெழுத்து. சொல்லுடி அம்மா, நன்னா சொல்லு. உன்னை சொல்லி பிரயோஜனம் இல்லை. உன் மனசுல இது மாதிரி எல்லாம் உருவேத்தி வச்சிருக்கா பாரு, அவர்களை சொல்லணும் என்று குரல் சற்று தெளிவாக கேட்குமாறு சொன்னாள். பிறகு மெதுவாக ரேடியை நோக்கி நடந்தாள். அடுத்த நிமிஷமே தாயார் ஆத்திரம் தீர திட்டப் போகிறாள் என்றுதான் ஜானா எதிர்பார்த்தாள். ஆனால் பாகீரதி அம்மாள் பெண்ணோடு பேசி சமாளிக்க முடியாது என்றுதானோ என்னவோ சமையலறை பக்கம் திரும்பினாள். ஜானா, இன்னமே இந்த மாமி இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாள் என்றாள் கமலா. அவளுக்கு பரம திருப்தி. ஏன் ஜானாவை கண்டு பெருமையும் கூட. சொன்னபடி அப்படியே செய்து விடுகிறவளாச்சே ஜானா. நீ அனாவசியமா விரோதத்தை சம்பாதிச்சுட்ட என்றாள் சீதா. நீ போக்கா, இந்த அலமேலு மாமியை போல இருக்கிறவர்களுக்கெல்லாம் சூடு சொரண கிடையாது. நாளைக்கே இழிச்சின்னு வந்து நிற்கும். நீலி கண்ணீர் வடிச்சாலே அந்த அழுகதான் உன் கண்ணுக்கு தெரிந்து காதுல கேட்டதே தவிர அவ முகத்துல துக்கமோ குரல்ல ஒரு சோகமோ இருந்ததோ அவ்வளவு வேஷம். ஜானா, அவ சிரிச்சாலும் வேஷம்னு சொல்ற, இப்போ அழுதாலும் வேஷமா? உனக்கு அவளை கண்டா பிடிக்கல போல இருக்கு என்றாள் கமலா. ஜானாவை எதிர்த்து பேசினால்தான் ரசமான பதில்கள் வரும் என்று அவளுக்கு தெரியும். சீதாவின் மனம் எப்போதும் போல் குழம்பியது. அவள் சந்தானத்தின் அறையை நோக்கி சென்றாள். மூன்றாம் நாள் சாயங்காலம் ஜானா வீடு திரும்பியதும் கமலா, உன் வாய்க்கு சக்கரை தான் போடணும் ஜானா என்றாள். எதற்கு? இன்னைக்கு அலமேலு மாமி வந்தாள். என்ன சொன்னாள்? முதல்ல முந்தா நாள் நடந்ததை பத்தி சொல்லி ஒரு பாட்டம் அழுதாள். அப்புறம் அம்மா தான் இருக்கிறாளே, தானும் அழுது சமாதானப்படுத்தி சுட சுட தோசையும் வாத்து போட்டு கூழ் மாதிரி காப்பியும் கொடுத்தா. என்ன சொன்னான்னு கேட்டேன். நம்ம அம்மா இதெல்லாம் செய்வான்னு எனக்கு தெரியாதா? பழைய பல்லவியிலிருந்து அணுபல்லவிக்கு வந்திருக்கிறாள். இந்த மாச கடைசியில நல்ல முகூர்த்தங்கள் இருக்காம். அடுத்த மாசம் பிள்ளையாண்டானுக்கு ஒத்துக்காதான். அவ்வளவு தூரம் முன்னேறியாச்சா? பழனியில் தான் கல்யாணத்தை வச்சுக்கணுமா? நாமெல்லாம் பழனி பார்க்க ஒரு சந்தர்ப்பம்.
ஜானா தன்னுள் யோஜனை பண்ணிக்கொண்டே நகர்ந்தாள். சித்ராவின் தாயார் ஏற்கனவே சொல்லியிருந்ததை விட அதிகம் ஒன்றும் தெரியவில்லை அலமேலு அம்மாளை பற்றி. இனி என்ன செய்வது? ரகுபதியை நேரிலேயே பார்த்து பேசினால் என்ன? சந்தானம் பார்த்துவிட்டு தனக்கு பட்டதை சொல்லியிருக்கிறான். அதை அம்மா ஏற்றுக்கொள்ளவில்லை. பிள்ளையே சீதாவை சந்தித்திருக்கிறான். ஆனால் சீதா தனக்கு பிடிக்கவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்ல மாட்டேன் என்கிறாள். ஒரு பணக்கார பிள்ளைக்கு வாழ்க்கைப்பட்டால் இரு தங்கைகளுக்கும் அனுகூலமாக இருக்கும் என்று அம்மா நினைப்பதைப் போலவே நினைக்கிறாள். ஏன், ஒருவித தியாகத்துக்கு கூட தன்னை தயாராக்கி கொண்டு விட்டாள் சீதா. அம்மாவின் இஷ்டத்தை மாற்ற முடியாது, அது நிச்சயம். சந்தானத்தை பத்து வருடங்களாக இது போல் இல்லை என்று பழகிவிட்ட அவனை அறவே வெறுக்கும் அளவுக்கு அம்மா மனம் இந்த சம்பந்தத்தில் ஈடுபட்டிருக்கிறது என்றால் அந்த தீர்மானத்தை ஜானாவால் அசைக்க முடியாது. இனி என்ன செய்வதாக இருந்தாலும் ஜானாவால் தனியாக இருந்து செய்ய முடியாது. உதவி தேவை. கடைசியில் ஒரே முடிவுக்குத்தான் வந்தாள். அவளே சந்தானத்தின் துணையுடன் ரகுபதியை சந்தித்து விடுவது. அன்று நான்கு மணிக்கே காரியாலயத்தை விட்டு வந்த ஜானாவிடம் இந்த மாசம் இருபத்தெட்டாம் தேதி பழனியில என்று நிறுத்தினாள் கமலா. அம்மா சரின்னு சொல்லிட்டாளா? அக்காவை கேட்டுட்டு சொல்றேன்னா. அக்காவை கேட்டாச்சா? அவ லீவ் எடுக்க போறேன்னாளா? ஆமா, லீவு தான். மத்தியானம் ஒரு மணிக்கே போனவள் இன்னும் காணோம். அம்மா அவகிட்ட கேட்டாளா? ம். என்ன சொன்னா? அக்கா என்ன சொல்லியிருப்பான்னு உனக்கு தெரியாதா? உன் இஷ்டம் அம்மா என்றாள். பதிமூணு பதினாலு பொங்கல், அப்புறம் இரண்டு வாரங்கள் தான் இருக்கு. இன்னிலேருந்து சரியா கமலா எண்ணி முடிப்பதற்குள் இடைமறித்த ஜானா, கமலா நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே போறேன், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்துடலான்னு இருக்கேன் என்றாள். நீயும் தலைகீழாத்தான் நின்று பார்க்கற. இல்லை, இன்னைக்கு சந்தானமும் நானுமா யோஜனை பண்ணி ஒரு முடிவை கொண்டு வர போறோம். அவர் இனிமேல் இந்த விஷயத்தில் தலையிடுவார்னு எனக்கு தோணலை. அதுவும் இல்லாமல் அம்மா முன்ன பணம் கேட்டிருந்தாள் போல இருக்கு. அதை சீதாவும் ரெண்டு மூணு நாள் முன்னால ஞாபகப்படுத்தி வச்சிருக்கா. சந்தானம் தரேன்னு கூட சொல்லியிருக்கார். கமலா, அவர் பணம் தராமல் இருந்தால் கல்யாணம் இப்போதைக்கு நடக்காது இல்லையா? அவரா தராமல் இருப்பார்? தரலன்னு வச்சுக்கோ, அப்போ நடக்காமல் போகலாம். ஆனா ரகுபதி தானே பண உதவி செய்ய முன்வந்தால்? நீ சொல்றதுலயும் பாயிண்ட் இருக்கு. இவ்வளவு தூரம் வந்தவர்கள் என்ன வேணும்னாலும் செய்வார்கள். ஏன் ஒற்றை காலால் அலமேலு மாமியும் ரகுபதியும் நிற்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அது தாண்டி எனக்கு அன்னையிலிருந்து மர்மமாயிருக்கு. ஒருவேளை அவனை தெரிந்தவர்கள் யாரும் பெண் கொடுக்க இசைந்திருக்க மாட்டார்கள். ஏழை குடும்பமானாலும் நல்ல குடும்பமாக இருக்கிறதே என்று அலமேலு மாமி சிபாரிசு செய்திருப்பாள். அவனும் சம்மதித்திருப்பான்.
இப்போ நீ என்ன செய்ய போற? சந்தானத்திடம் பணத்தை கொடுக்காதன்னு மட்டும் சொல்லி வைக்காத, அக்கா மனசு ரொம்ப கஷ்டப்படும். பார்க்கலாம். அக்கா எங்கே தான் போனான்னு உனக்கு தெரியாதா? ம் நானும் உன் கூட வரட்டுமா? வேண்டாம், அம்மாவிடம் எதுவும் இப்போ சொல்லக்கூடாது, தெரிந்ததா? ம். நான் இப்போ சந்தானத்தை அவருடைய கம்பெனியில் மீட் பண்ண போகிறேன். இதை சொன்னால் அம்மாவுக்கு பற்றி கொண்டு வரும். ஏற்கனவே என்கிட்ட சரியாக பேசாமல் இருக்கா. சரி. ட்ரெஸ் செய்து கொண்ட பிறகு வெளியேறிய ஜானா சந்தானம் ஆஃபீஸில் தான் இருக்கிறான் என்பதை திடப்படுத்திக் கொள்ள ஒரு மருந்து கடையிலிருந்து ஃபோன் செய்தாள். அதற்கு பின் அவள் ஒரு டாக்ஸியை பிடித்து சென்றாள். தேவி கம்பெனியை அடைந்தபோது தான் சொல்லியிருந்த நேரம் கடந்து கால் மணி நேரத்துக்கு மேலாகிவிட்டதை உணர்ந்த ஜானா அவசரம் அவசரமாக மாடிப்படிகளில் ஏறி கம்பெனியின் காரியாலயத்துக்கு வந்து சேர்ந்தாள். முன் அறை வெறிச்சோடியது. நான்கு விளக்குகளில் ஒன்றுதான் எரிந்து கொண்டிருக்கவே அவள் ஒரு வினாடி நேரம் தயங்கிவிட்டு முன்னேறினாள். ஒன் மினிட் ப்ளீஸ் என்ற குரல் திடீரென்று எழுந்தது. யார்தான் குரல் கொடுத்தார்கள் என்று அறிவதற்குள் சேஷனை அவள் முன்னால் வந்து நின்றான். தேவி கம்பெனியில் சேஷனை கண்டதும் ஜானாவுக்கு நிம்மதி உண்டாயிற்று. சேஷனை இதற்கு முன் மூன்று தடவைகள் பார்த்திருக்கிறாள். ஏன் ஒரு தடவை ஐந்து நிமிஷ நேரம் அவனுடன் உட்கார்ந்து பேசியும் இருக்கிறாள். ஒரு தடவை அவன் அவள் வந்தபோது சந்தானம் இல்லாமல் போகவே காபி உபச்சாரம் கூட செய்திருக்கிறான். மிஸ்டர் சேஷன், சந்தானம் இருக்காரா? ஆமா, உள்ள சந்தானமும் இன்னொருவரும் ஏதோ மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான பேச்சா? பொறுமை இழந்த ஜானாவின் அவசரம் வார்த்தைகளில் ஒலித்தது. ஆமா போல இருக்கு, வந்த ஆள் திரும்பி போற வரைக்கும் யாரையும் உள்ள விட வேண்டான்னு சொல்லியிருக்கார். அப்படியா என்ற ஜானா சுற்றுமுற்றும் பார்த்தாள். இப்போ நீங்க ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க, ஃபேனை போடுறேன். அவனுடைய பருத்த சரீரம் குலுங்கி குலுங்கி ஓடியது. மின்சார விசிறியை போடச் சென்றபோது அவன் திரும்பி வந்து, நான் உங்க குடும்ப விஷயங்கள்ல தலையிடுறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. அக்கா கல்யாணம் எந்த மட்டும் இருக்கு, எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நிச்சயமாயிடுத்தா இல்லையான்னு தான் தெரியாது என்றான். இந்த மாச கடைசியில நடக்கும். அப்படியா? இதே ஊர்ல தானே? எங்களுக்கெல்லாம் சாப்பாடு உண்டு இல்லையா? பழனியில தான் கல்யாணம் இருக்கணும்னு பிள்ளை சொல்லிட்டார். ஏ பிரார்த்தனையா? அல்லது ஊர் கூட்டம் கூட்டாமல் ரெண்டாம் மனுஷனுக்கு தெரியாமல் செய்து கொள்ளணுங்கிற எண்ணமா? முத முதல்ல ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற போது இருக்கிற ஊர்லேயே பண்ணணும்னு பெற்ற தாயாருக்கு இருக்காதோ? வக்கனையாக பேசும் சேஷனை பார்த்து ஜானா சிரித்தாள். அவளுடைய அவசரத்திலும் சந்தானத்துடன் பேசிக் கொண்டிருக்கும் ஆளால் தன் திட்டம் குட்டிச்சுவராக போய்க் கொண்டிருக்கிறதே என்ற வெறுப்பிலும் கூட அவளுடைய இயற்கையான ஹாஸ்ய உணர்ச்சி மறைந்துவிடவில்லை. ஏ சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப க்ளீனாக கிளியராக அனலைஸ் பண்ணி சொல்கிறீங்கன்னு தோணித்து சிரித்தேன்.
பிரார்த்தனையை முன்னிட்டு தான் பழனி திருப்பதின்னு முன்னெல்லாம் போவா. இல்லாட்டா ரெண்டாந்தாரம் மூணாந்தாரம்னு இருக்கும். இப்போ செலவை உத்தேசித்து இந்த புண்ணிய கஷேத்திரங்களுக்கு ஓடுறா. பாதி பேர் கல்யாணத்தை தான் அங்கே நடத்துகிறாளே ஒழிய சுவாமி தரிசனம் கூட செய்ய மறந்துடுறா. இது ரெண்டாந்தார கல்யாணம்தான், அது எனக்கு தெரியும். இப்போது ஜானாவுக்கு கோபம் லேசாக வந்தது. பின் ஏன் இவ்வளவு கேள்விகளை நீங்கள் கேட்டீர்கள்? புதுசா ஏதேனும் தெரியுறதான்னு பார்க்க என்று தன்னுள் முணுமுணுத்த சேஷன் பதில் சொல்லாமல் சிரித்துவிட்டு கொஞ்சம் இருங்கள் என்று எழுந்து சந்தானத்தின் அரைப்பக்கம் போனான். கதவு சாத்தப்பட்டிருக்கவே கதவண்டை நின்று காதை கூர்மையாக்கி கொண்டு ஒரு நிமிடம் நின்றான். அடுத்த நிமிஷம் அவன் திரும்பி வந்து, ஒன்றும் சரியா காதுல விழமாட்டேங்கிறது, இரைச்சல் தான் கேட்கறது, சண்டையா சமாதானமானு கூட தெரியல என்றான். கம்பெனி விஷயமா வந்திருக்கிறவரா அவர்? கம்பெனியும் இருக்கு, சொந்தமும் இருக்கு என்று சொல்லிவிட்டு சேஷன் சிரித்தான். அவன் அனாவசியமாக சிரிக்கிறான் என்று நினைத்த ஜானா, நான் ஃபோன் செய்த போது வா என்றாரே என்று மெல்லிய குரலில் தனக்குத்தானே பேசிக் கொள்ளுபவளைப் போல கூறினாள். நீங்க வர்றதுக்கு ஏழு எட்டு நிமிஷங்கள் இருக்கிற போதுதான் அவர் வந்தார். ரொம்ப நேரம் ஆகுமா? அது அந்த ஆளின் புத்திசாலித்தனத்தை பொறுத்து இருக்கிறது. அப்படின்னா என்ன கெஞ்சினாலும் கரடியா கத்தினாலும் கத்தியை காட்டி மிரட்டினாலும் கூட இந்த சந்தானத்திடம் தம் வேலை பலிக்காது என்று அந்த ஆளுக்கு எப்ப தெரியறதோ அப்ப வெளியே வருவார். அதுக்கு எத்தனை நாழி ஆகும்னு யாரால சொல்ல முடியும்? கத்தியை காட்டி பயமுறுத்துவாரா? ஜானா பயத்தில் எழுந்தாள். சேச்சே, நீங்க ஒண்ணு, நான் ஏதோ பேச்சுக்கு சொன்னேன். போயிருக்கிற ஆள் இருக்கிறாரே, அவருக்கு அசாத்திய தைரியமும் நெஞ்ச அழுத்தமும் நம்பிக்கையும் உண்டு. ஆனா நேரடியா சண்டை கிண்ட ஒன்றும் போட மாட்டார். இறைந்து பார்ப்பார், இல்லாட்டா அழுது பார்ப்பார், வேறு ஒன்றும் தெரியாது. ரொம்ப கச்சிதமா எடை போட்டிருக்கிறீரே என்று கூறி ஜானா உட்கார்ந்து கொண்டாள். சந்தானம் கத்தி முனையில் தவிப்பதை கற்பனை செய்து பார்க்கவும் அவள் மனம் நடுங்கியது. வந்திருக்கிறவர் யாருன்னு எனக்கு தெரியும். ஆனா நாங்க ரெண்டு பேரும் பரஸ்பர அறிமுகம் உள்ளவர்கள் என்று மிஸ்டர் சந்தானத்துக்கு தெரியாது என்றான் சேஷன். இது அனாவசிய சமாச்சாரம் என்று எண்ணிய ஜானா, சரி மணி ஏழாகி விட்டது, நான் வீட்டில் பார்த்துக்கிறேன் என்றாள். இருங்கள், உள்ள நடக்கிற தொந்த யுத்தத்தின் முடிவை, அது நாம் எதிர்பார்க்கிற முடிவுதான் என இருந்தாலும் தெரிஞ்சிட்டு போங்கள், உங்களுக்கும் அதில் அக்கறை இருக்கும். ஜானாவுக்கு தலைக்கால் புரியவில்லை. என்ன சொல்லுகிறீர்கள்? வந்திருக்கிறவர் யார் தெரியுமா? தெரியாது. உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வரப்போகிறவர். அடுத்த கணம் ஜானா துள்ளி எழுந்தாள். இது என்ன எதிர்பாராத திருப்பம்? அப்போது ரகுபதி சந்தானத்திடம் சண்டை போடவா இங்கே வந்திருக்கிறார்? எதற்கு? வீட்டில் நடப்பதும் அம்மாவிடம் சந்தானம் சொன்னதும் அலமேல் அம்மாள் மூலம் ரகுபதியின் காதுகளுக்கு எட்ட அவன் நேரவே வந்துவிட்டானோ?
ரகுபதியா வந்திருக்கிறார்? அதுதானே சீதாவுக்கு பார்த்திருக்கிற பிள்ளையின் பெயர்? ஆமா. அப்படியானால் அவர்தான். இதை முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? நீங்கள் வந்திருக்கிறவர் யாருன்னு கேட்கலையே. அதுவும் இல்லாமல் யாரையும் உள்ள விட வேண்டான்னு சந்தானம் சொல்லியிருக்காரே. இரவு ரகுபதியை நேரிலே சந்தித்து பேசத்தான் நானே இன்னைக்கு இங்க வந்திருக்கேன். அடப்பாவமே, எனக்கு தெரியாதே என்றான் சேஷன். ஜானாவுக்கு அழுகையும் கோபமும் பீறிட்டு கொண்டு வந்தன. ஆனால் ஒன்றும் தவறி போய்விடவில்லை என்ற நினைவும் அதே சமயத்தில் எழுந்தது. அவள் யாரை பார்க்க போக வேண்டும் என்று இருந்தாலோ அவரே இங்கு இருக்கிறார். இப்போதே பார்த்து விடலாம். நான் இப்போதே இரண்டு பேரையும் பார்க்கிறேன் என்று கூறி எழுந்தாள். நான் சொல்வதை நீங்கள் கேட்பீர்களானால் என்று ஆரம்பித்த சேஷன் தாழ்ந்த குரலில், இப்போ நீங்க போனா உங்க காரியமே குட்டிச்சோரா போகும். மிஸ்டர் சந்தானத்திடமே பொறுப்பை விடுங்கள் என்றான். ஜானாவுக்கு சேஷன் சொல்லுவதிலும் உண்மை இருப்பதாகப்பட்டது. திடீரென்று அவள் அவனை பார்த்து கேட்டாள். உங்க மனசில் உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ரகுபதியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் எப்படிப்பட்டவர்? சேஷன் சிரித்தான். நீங்க இந்த கேள்விகளை கல்யாணத்தை நிச்சயம் பண்றதுக்கு முன்னால கேட்டிருக்கணும். இப்ப நான் சொல்றது சரியில்லை. வாஸ்தவம்தான். ஆனா நாங்க தீர விசாரிக்க முடியாமல் அடிச்சிட்டாளே இந்த அலமேலு மாமி. அம்மாவுக்கும் மருந்தோ மாயமோ வச்சு மயக்கிட்டா. யாரு? அலமேலு மாமியா? ஓ, அந்த மேட்ரிமோனியல் ஏஜென்டா? பேஷ். உங்களுக்கு தெரியுமா அவளை? கல்யாணமாகாத எல்லா பிள்ளைகளையும் அவளுக்கு தெரியும். ஜாதகம் கணிச்சு கொடுப்பா, தேவைக்கேற்றபடி மாற்றியும் கொடுப்பாளே. அப்பப்பா, அவளா இதில் தூது போகிறாள். பேஷ் பேஷ். ரகுபதி எப்படிப்பட்டவராக இருந்தாலும் இனி ஒன்றும் செய்ய முடியாதோ என்று பயந்தாள் ஜானா. தான் இனிமேலும் இதில் தலையிட்டு சீதாவின் வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டை போடுவதில் அர்த்தமில்லை எனப்பட்டது அவளுக்கு. மேலும் சீதாவே அதை விரும்பாவிட்டால் நல்லது செய்கிறோம் என்று எண்ணி அவள் கடைசியில் பழிகாரி என்ற பட்டத்தை அல்லவா பெறுவாள். இரண்டாம் தாரம். ஆனால் சீதாவுக்கு ஆட்சேபனை இல்லை. பார்க்க கண்ணுக்கு உகந்தவன் இல்லை என்று சந்தானமே சொல்லியிருக்கிறான். அதனால் என்ன, சீதா பரவாயில்லை என்று விட்டுவிட்டாள். இப்படி சீதாவே எப்படியோ இருக்கட்டும் என்று விட்டுவிட்ட பின் ஜானா ஏன் அனாவசியமாக அலட்டிக் கொள்ள வேண்டும்? நாற்பது வயதுக்கு மேல் மனைவியை இழந்து பதினைந்து வருடங்களுக்கு பின் இரண்டாம் கல்யாணத்துக்கு ரகுபதி தவிக்கிறானே, அலமேலம்மாள் ராட்சச வேகத்தில் ஏற்பாடுகளெல்லாம் செய்கிறாளே என்ற காரணங்களினால்தானே ஜானாவுக்கு பயம், சந்தேகம் எல்லாம் தோன்றின. இனி ரகுபதி தான் கணவன் என்று சீதாவுக்கு விதி நிர்ணயம் செய்துவிட்டால் அப்புறம் யார் என்ன கவலைப்பட்டும் பிரயோஜனமில்லை.
ரகுபதியின் குணம் இது நாள் வரையில் எப்படி இருந்ததோ என்று அறிய அவள் இனி ஆர்வமோ ஆவலோ காட்டி யாருக்கும் ஒரு புண்ணியம் இல்லை. ஜானாவின் சிந்தனை அவளுக்கே அலுப்பாக இருந்தது. ஏன் நின்னுண்டே இருக்கிறீர்கள், உட்காருங்கள் என்றான் சேஷன். எந்திரமாக அவள் ஏங்கி நாற்காலியில் உட்கார்ந்தாள். அதே கணம் தடார் என்று சத்தம் கேட்டது. ஜானாவுக்கு தூக்கி வாரி போட்டது. அவள் சத்தம் வந்த திசையில் திரும்பி பார்த்தாள். உயரத்தை காட்டிலும் அகலமே அதிகம் கண்ணில் அடிக்கும் ஒரு உருவம் விருட்டென்று சந்தானத்தின் அறையிலிருந்து வெளியேறி ஜானா இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்து வந்தது. சேஷன் அருகே வந்தபோது அவன் நின்றான். விளக்கு வெளிச்சத்தில் ஜானா தன்னுடைய அக்காளுக்கு புருஷனாக வர இருப்பவனை கண்ணிமைக்காமல் பார்த்தாள். கழுத்திலிருந்து சரசரவென்று இறங்கிய தோள்பட்டை இரண்டு கைகளுமே நீளமற்றதாக பட்டன. ஸ்லாக் ஷர்ட்டை தள்ளிக்கொண்டு முன்னேறிய வயிறு அவளுக்கு அசிங்கமாக கூட தோன்றியது. என்ன சார், அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களா என்றான் சேஷன். ரகுபதி, டே சேஷா, உன் மேனேஜர் என்ன என்னமோ சாதாரண ஆள், இழுத்தால் நீளக்கூடியவன்னு நினைச்சிட்டு இருக்கார். இன்னைக்கு விட்டுட்டேன். ஆனா அவர்கிட்ட நான் எப்பேற்பட்டவன்கிறத சொல், என்ன தெரிஞ்சுதா என்று சொல்லிவிட்டு அருகே அழகே உருவாய் நின்ற ஜானாவை ஏறிட்டு பார்த்தான். ஜானா தலை குனிந்தாள். சரி சார் என்ற சேஷன் ரகுபதி ஜானாவை பார்க்கும் பார்வை வெறுப்பை அளிக்கிறது என்பதை காட்ட, அப்ப நீங்க போயிடுங்க சார், சீக்கிரம் அவர் வரப்போறார் என்றான். ஆனால் ரகுபதி அசையவில்லை. அவள்தான் இந்த ஆபீஸ் டைபிஸ்ட், அமிர்தம்னு பேரு, எங்களுக்கு நேரம் மாறுது என்றான் சேஷன். திடுக்கிட்ட ஜானா சிறிது நெளிய அதன் காரணத்தை புரிந்து கொள்ள முடியாத ரகுபதி மெதுவாக அங்கிருந்து நகர்ந்தான். கடைசியாக வெளியேறும் முன், உங்க சந்தானத்துக்கிட்ட சொல்லு, கொட்டினாத்தான் தேளு, கொட்டாவிட்டால் பிள்ளை பூச்சின்னு, நான் பெரிய செந்தேள் என்றான். அப்படியே சொல்றேன் சார். அதே சமயத்தில் தன் அறையிலிருந்து வெளியே வந்த சந்தானம், என்ன சேஷா, அவரோட என்ன பேச்சு உனக்கு? நான் அவரை அப்பவே வெளியே போகச் சொன்னேனே என்றான். அவனுடைய வார்த்தைகளில் தோய்ந்த கடுமையும் ஆவேசத்தையும் கண்டு ஜானாவே வியந்து போனாள். சிரிப்பையும் சாந்தத்தையும் பரிவையும் தவிர வேறு எதையும் சந்தானத்திடம் பார்த்திராத அவள் அவனை உக்கிரமூர்த்தியாக கண்டபோது அதை அவளால் நம்பவே முடியவில்லை. சந்தானத்தின் இரைச்சலுக்கு பிறகும் ரகுபதி தயங்கி நிற்கவே, மிஸ்டர் ரகுபதி, இப்போ நீங்க வெளியே போகாட்டா யார் தேளு யார் பிள்ளை பூச்சிங்கிறத காமிச்சிருவேன், you get out என்றான். ரகுபதி அதற்கு மேல் அங்கே நிற்கவில்லை. அவன் போனதும் ஜானா பக்கம் திரும்பிய சந்தானம், இவனைத்தான் உன் அம்மா தன் மாப்பிள்ளையா வரணுங்கிறா என்றான். பிறகு, ஆனால் எனக்கென்ன வந்தது, நான் சுவர்ல தான் முட்டிப்பேன்னு ஒருத்தர் ஒத்த காலில் நின்னா நன்னா முட்டிக்கட்டும் என்று மூச்சு விடாமல் கத்தினான். ஒரு கணம் பயத்தில் நடுங்கிய ஜானா, இப்ப என்ன நடந்தது, அவர் எதற்கு வந்தார், கல்யாணம் நடக்க போறதா இல்லையா என்று கம்மிய குரலில் கேட்டாள். வா வா, அப்புறம் பேசிக்கலாம், சேஷன் நீயும் வா, உன்னை வழியில இறக்கி விடுறேன். வெளியே போனதும் ஒரு டாக்ஸி கிடைத்தது.
டாக்ஸியில் அமர்ந்ததும், இந்த கல்யாண விஷயமா என்னோட அவன் பேச வருகிறான்னு தான் நினைச்சேன். ஆனால் கொஞ்ச நேரம் பேசின பிறகுதான் எதுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சது என்றான். எதற்கு? திடீரென்று ஏன் இந்த பேச்சை இப்படி ஆரம்பித்தோம் என்று சந்தானம் பல்லை கடித்து கொண்டான். ஜானா கேட்கிற கேள்விக்கு ஒரு வார்த்தையாலோ ஒரு வாக்கியத்தாலோ பதில் சொல்லி சமாளிக்க முடியாது. முதல் பதில் பல கேள்விகளை தூண்டும். அப்புறம் ரகுபதியின் பழைய சரித்திரம், அவன் தேவி கம்பெனியில் விளையாடிய விளையாட்டுகள் எல்லாம் நெல்லிக்காய் மூட்டையிலிருந்து சிதறுவது போல் வெளியே விழுந்து சிதறும். அதையெல்லாம் ஜானா ஒன்று விடாமல் அம்மாவிடமும் சீதாவிடமும் சொல்லுவாள். மனம் நொந்து போகும் சீதாவால் ஒன்றும் செய்ய இயலாது. பாகீரதி இதுவும் சந்தானம் உருவேற்றின கட்டுக்கதை என்று அலட்சியப்படுத்துவாள். கல்யாணமும் இதனால் பாதிக்கப்பட போவதில்லை. என்ன பதில் சொல்லவில்லை என்று ஜானா தூண்டினாள். அந்த பதிலுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, கம்பெனி விஷயம் என்றான் சந்தானம். அவன் எதையோ மறைக்கிறான் என்பது ஜானாவுக்கு நிதர்சனமாக தெரிந்தது. ஆனால் அவன் வேண்டுமென்றே மனத்தினுள் புதைத்து விட்டதை அவளால் எப்படி தோண்டி எடுக்க முடியும்? சமயம் வருகிற போது அவனாகவே சொல்லுவான் என்று இருந்தாள். மவுண்ட் ரோட்டில் ஸ்டேஷன் இறங்கிக் கொள்ள ஜானாவும் சந்தானமும் மயிலாப்பூருக்கு சென்றார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.